வெற்றி பெற்ற மனிதர் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தியுள்ள மனிதர் எல்லாம் வெற்றி பெற்றதில்லை. அனைவருக்கும் வணக்கம். உங்களோட வாழ்க்கையை வெற்றி பாதையில கொண்டு செல்வதற்கு என்ன வழி, அதைத்தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். பணம் இல்லாதவன் புணம். அந்த பணம் எப்பொழுதும் எங்களுக்கு தேவை. அது எவ்வளவுதான் வந்தாலும் எங்களுக்கு காணாது. அந்த பணத்துக்கு பின்னாலதான் இந்த உலகமே ஓடுது. பணம் இல்லாம ஒன்றுமே செய்யலாது. எல்லாருக்கும் பணம் தேவை. ஆனால் இந்த பணத்தை எப்படி இலகுவாக சம்பாதிக்கலாம் என்றதை பார்ப்போம். பணத்தை நீங்கள் இலகுவாக சம்பாதிக்க வேணுமா இருந்தால் இனி சொல்ல போற விஷயங்கள் அனைத்தையும் நீங்க கவனத்தில் எடுத்தால் ஒரு இரண்டு வருடங்களுக்குள் உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதுதான் உண்மை. நான் சொல்றத நீங்க நம்பினா மட்டும்தான் இந்த இரண்டு வருடங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். அதை நீங்க நம்பாட்டி உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியவே மாட்டது. நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க கேட்டு சிரிச்சாலோ அல்ல நையாண்டி பண்ணினாலோ அது உங்களுக்கு ஒற்று போதும் பிரயோஜனப்படாது. தயவு செய்து இதை சீரியஸாக எடுத்து பாருங்க. உங்களுக்கு இரண்டு வருடங்களுக்குள்ள வித்தியாசம் தெரியும். இலகுவா நீங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் உங்களை தேடி வரும். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாம் இப்படியான விஷயங்களையும் இப்படியான தந்திரங்களையும் பயன்படுத்தி தான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவர். இதற்கு நீங்க செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்னென்றால் டைமை கடைப்பிடிக்கிறது. ஒரு விஷயத்தை ஒரு டைமுக்குள்ள செய்து முடிக்கணும். அல்லாட்டி ஒரு டைம் என்னண்டா அந்த டைமுக்கு அந்த டைமுக்கு அங்க போய் நிற்கணும். அப்படி நீங்க டைமை கடைப்பிடித்தால் மட்டும் உங்களோட வாழ்க்கையில பாதி பலனை அடைவீங்க. எதையும் அந்தந்த டைமுக்குள்ள செய்து முடிச்சிருங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில என்னத்தை செய்கிறீங்களோ அதிலேயே உங்களோட முழு புலனையும் செலுத்த வேண்டும். உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல நீங்க இறங்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யுங்க. அடுத்தது வந்து யூதட்டி ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. பணத்தை வந்து கொடுக்குறேன்டா கொஞ்சம் லேட்டா தான் கொடுப்பீங்க. ஆனா பணத்தை வாங்குறேன்டா உடனே வாங்கிட்டு வந்துருவீங்க. அது வந்து யூதட்டி ஒரு புத்தி. அடுத்தது நாங்க பார்த்தோமா இருந்தால் வேலைக்கு போறோம், வீட்டை வாரம், மாத சம்பளம் எடுக்கிறோம், உழைக்கிறோம், குடும்பத்தோட வாழ்றோம். அந்த வாழ்க்கை சூப்பர், அது நான் இல்லைன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த வாழ்க்கையில இருந்து கொண்டு உங்களால ஒரு பெரிய இடத்தை எட்ட முடியாது. நீங்க ஒரு பெரிய ஒரு இடத்தை எட்டுறதுக்கோ அல்ல நீங்க பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கோ நீங்க உண்மையா செய்ய வேண்டியது வந்து business. உண்மைதான் business என்றால் நட்டமும் பெறும் லாபம் பெறும். நாங்கள் பணத்தை போட்டால் தான் எங்களுக்கு நட்டம் பெறும். நாங்கள் எங்கட மூளையை போட்டா, அதாவது எங்கட மூளையை போட்டு பணத்தை உழைக்கணும். அஞ்சு சதம் முதல் இல்லாமல் நாங்கள் business ஆரம்பிக்கலாம். அதுக்கு பல வழிகள் இருக்கு. நீங்க அஞ்சு சதம் இல்லாமலே நீங்க பெரிய ஒரு மில்லியனர் கூட ஆகலாம். பணத்தை போட்டு business செய்யறவன் படிச்சவன், மூளையை போட்டு business செய்யறவன் படிக்காதவன். ஒருதனுக்கு தேடாமலே எல்லாம் கிடைச்சதுண்டா அது நிலைக்காது. தேடி தேடி களைச்சு அதுக்கு பிறகு கிடைச்சதுண்டா அது நிலைக்கும், அதுதான் வெற்றி. இது எல்லாத்தையும் விட கடைசியா உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன். இதை நாங்க வடிவா கவனத்தில் எடுங்கோ. ஏனென்றால் இதுதான் ஒரு முக்கியமா உங்களோட வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டாடுற ஒரு ஒரு விஷயம். நீங்கள் வந்து உங்களோட மனதில நினைக்கணும் அல்ல பதியணுமோ, நான் ஒரு பெரிய ஒரு business ஆரம்பிக்க போறேன்னு நீங்க கனவு காணணும். அதாவது நீங்கள் என்ன ஆக விரும்புறீங்களோ அதை எல்லாத்தையும் முதல் நீங்க கனவு காணு கனவு காணுங்க.
கனவு காண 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 உங்களுக்கு அது பலிக்கும். உதாரணத்துக்கு ஒன்று யோசிச்சு பாருங்க. நீங்கள் கார் லைசன்ஸ் இல்லாமல் ஒரு காலத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் ஒப்பியோ ஒரு நாள் நீங்கள் நினைச்சிருப்பீங்க நான் கார் லைசன்ஸ் எடுக்கணும்னு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் கார் லைசன்ஸோடு இருக்கிறீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வீடு வாங்கணும்னு எப்பயோ நினைச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் வீடு வாங்கி வீட்டில் இருக்கலாம். ஆனால் வீடு வாங்காதாக்கள் இப்போ நினைச்சிங்களா இருந்தால் நீங்களும் ஒரு காலத்தில் வீடு வாங்கி வீட்டில் இருக்கலாம். இதுதான் முக்கியம். இதை நீங்கள் செய்தீங்களா இருந்தால் எண்ணி இரண்டு வருடங்களுக்குள்ள உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களோட வாழ்க்கையில வெற்றியும் வரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களை சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோட புதிய ஐடியாவோட சந்திப்போம்.